அந்த சிந்தை வேண்டாம். நான் எனது என்னுடைய இல்லை. நீங்க பாருங்க, நிறைய பிரசங்கியார்கள் கூட பாருங்க, பிரசங்கியா கூட இயற்கையா சபைக்கு வர்றதில்லை, சாதாரண காஸ்டியூம் வர்றதில்லை. நீங்க பார்த்திருப்பீங்க நிறைய ஊடகங்கள்ல கோட்டு சுட்டு போடாம பிரசங்கம் பண்றவங்க ரொம்ப குறைவு. அதுக்கு நான் தவறு சொல்லவில்லை, விளக்கங்கள் சொல்லவில்லை. அது எதற்காக? சில குறிப்பிட்ட ஸ்தாபனத்திற்கு அத்தனை பேரும் கோட்டு சுட்டு டை தான். மேற்கத்திய கலாச்சாரத்திற்கு அது ஒத்து வரலாம். நான் சொல்ல வசனம், be real, don't be real. கவனிங்கள், தேவன் அப்படிப்பட்ட சிந்தை உள்ளவனுடைய நீ கேட்கலாம், அவங்க சிறப்பா இருக்கிறாங்களே, சிறப்பா இருக்கிறாங்களே, ஏதோ ஏதோ ஒரு கோட்டு, அது நான் அந்த வாதத்துக்குள்ள நான் வர விரும்பவில்லை. Be real as you are. நீ யாரா இருக்கிறீங்களோ அவங்களா இருங்க. இந்த தேசத்தில் இருக்கிற அநேக ஊழியர்களுக்காக நன்றி. நீங்க நம்ம கிரிட்டிசைஸ் பண்றோம், அவங்க ஜிபா போடுறாங்க, அவங்க வெள்ளை ட்ரெஸ் போடுறாங்க, பட் கிரிட்டிசைஸ் உங்களால செய்ய முடியலையே. ஒன்னு சொல்லுகிறேன், என்னால் செய்ய முடியாத ஒன்றை இன்னொரு செய்யும் போது அதற்கு விளக்கங்களை சொல்லுவது தவறு. தேவன் சொல்லுகிறார், என் வழிகள் உன் வழிகள் அல்ல. அதுல கூட இன்னும் இன்னொரு வார்த்தை சொல்றாரு, ஏசாயா ஐம்பத்தி ஐந்துல, உங்கள் நினைவுகளை பார்க்கிறோம், என் நினைவுகள் உயர்ந்தது. பல முறைகள் படித்திருக்கலாம். என் நினைவுகள் உயர்ந்தது. நாம் நினைச்சுக்கிறோம் இது ரொம்ப உயர்ந்த காரியம், இப்படி போட்டா ஜனங்க வந்துருவாங்க, இப்படி போட்டா ஜனங்க வந்துருவாங்க. இல்ல, அந்த வார்த்தை சொல்லுகிறேன், ரெண்டு வாசது, அதாவது வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ, சுஹாய், வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அதே போல என் வழிகள். இரண்டாவது, என் நினைவுகள் உயர்ந்திருக்கிறதோ. அந்த அந்த சிந்தனை கொஞ்சம் அறிந்து கொள்வோமே. திரும்ப சொல்லுகிறேன், என் நினைவுகள் உயர்ந்த நினைவுகள். அந்த உயர்ந்த நினைவுகளுக்குள் நம்மை நம்ம ஈடுபடுத்திக் கொள்வோமே. உயர்ந்த நினைவுகள், அதை விரும்புங்க. ஆண்டவர் எனக்கு அப்படிப்பட்ட நினைவுகளை தாங்க, அப்படிப்பட்ட சிந்தையை தாங்க, அப்படிப்பட்ட மோட்டிவேஷனுக்கு தாங்க. My thinking, என்னோட என்னோட desire should be just like you. என் விருப்பங்கள் உங்க விருப்பம் போல் இருக்கணும் ஆண்டவரே. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் போல், அந்த வஸ்திரம் சொல்லுகிறேன், என் நினைவுகள் உயர்ந்த நினைவுகள். சின்ன கேள்வி, அவர்களை பற்றி உயர் நினைவு வைத்திருக்கும் போது why should you live a low life?
A shallow life. உங்களை பற்றி என்னை பற்றி உயர்வா நினைச்சிருக்கிறார். என்னை குறித்த உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த திட்டங்கள், உயர்ந்த தீர்மானங்கள். Why should I go in a low level? ஏன் நான் கீழ்மட்ட தரமட்டமா போகணும்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எனவேதான் ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தை. அதுக்கு என்ன பரிகாரம்? கொலோசியர் ஐந்து பதினாறு, கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள் ஞானத்தோடும் பரிபூர்ண வாசமா இருப்பதாக. இது பழைய வசனம் தான். அந்த வசனம் இருந்தா எண்ணங்கள் உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த சிந்தனை. நீ வசனத்துக்கு இடமில்லாத ஒரு வாழ்க்கை. நீ பாருங்களேன், அந்த வச வசனமே இன்னைக்கு இல்லை, ஒரே கதை தான், வெறும் கதை, சொந்த கதை, சோக கதை, வந்த கதை, வாழ்ந்த கதை. வசனம் சொல்கிறது, வசனம் உங்களுக்குள்ளே. ஒரு சின்ன கேள்வி, how much time you spend for the word? வார்த்தைக்காக எவ்வளவு நேரம் செலவு பண்றீங்க? எவ்வளவு நேரம் பிரயாசப்படுறீங்க வசனத்திற்காக? இந்த வசனம் தான், ஒரு நேரம் ஒரு வசனம் தான், பல பரிணாமங்கள். பில்லி கிரகாம் சொல்லுகிறார், யோவான் மூன்று பதினாறு, பத்தாயிரம் முறையும் பத்தாயிரம் வித்தியாசமான பரிணாமங்கள் அவருக்கு தென்பட்டதாம். ஒரே வசனம் தான். வசனம் பரிபூரணமாக. உன் துக்கத்தோடு சொல்லுகிறேன், வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற சபைகள் மிக குறைவு. அவருடைய அதை பார்த்தாலே தெரியும், வசன ஒத்து வாக்கியங்கள் அல்ல. அடுத்த வார்த்தை, அந்த வசனம் உங்களுக்குள் இருக்குமானால் நீங்கள் புத்தி சொல்லுகிற ஒரு நிலைக்குள்ளே வருவீர்கள். You become a counselor. புத்தி சொல்லிக் கொண்டு அந்த வசனம் உங்களுக்கு இருந்தாலே you become a champion for the counseling. அடுத்தவர்களுக்கு புத்தி சொல்லுகிற நிலைக்குள்ளே கர்த்தர் உங்களை கொண்டு வருவார். மாத்திரமல்ல, அது மட்டுமல்ல, ரெண்டு காரியம். You are edifying yourself, you are edifying others. உங்களையே நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக் கொள்கிறீர்கள், அடுத்தவர்களை நீங்கள் பரிசுத்தம் பண்ணுகிறீர்கள். அந்த ஊடகத்துல பேசுவதற்கு தான் காரணம். விளம்பரங்களுக்காகவோ பணத்திற்காகவோ புகழுக்காகவோ இல்லை. நல்லாவே தெரியும், பார்வையாளர் மிக குறைவு, வியூவர்ஸ் ரொம்ப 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 குறைவு. வேற ஒண்ணு, when I preach, I edify myself and also I edify somebody. என்னை நானே பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுகிறேன். யாரோ ஒருவருக்கு என் செய்தி பரிசுத்தம் இருக்கும் என்று எனக்கு நான் தெரியும். கடந்த காலத்திலே ஒரு நண்பர் போன் பண்ணினான். அவர் ஒரு ஒரு இஸ்ரோவில ஒரு அவர் ஒரு ஒரு விஞ்ஞானி. அவர் விண்வெளி ஆராய்ச்சியிலே அவர் வேலை செய்தவர். அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அவர் திடீர்னு போன் பண்ணார். அவர் சொன்னார், நீ அப்படி நினைக்காதீங்க, அது யாரோ ஒருத்தர் பயன்படும், என்னை போன்ற ஆட்களுக்கு. அது எனக்கு ஒரு சின்ன ஒரு மகிழ்ச்சி. கவனிங்கள், I when I preach, I edify myself. When I preach, I edify someone whom I never knew. நான் சந்திக்காத, நான் பார்க்காத யாரோ ஒருவருக்கு நான் புத்தி சொல்லுகிறேன். அவர் சொல்லுகிறார், உங்கள் செய்திகள் எனக்கு ஆலோசனை, உங்கள் செய்தி என்னை என்னை சோர்ந்து போன நேரத்தில் தூக்கி எடுக்கிறது. ஒரு மிகப்பெரிய படித்த ஒரு விஞ்ஞானி அவர். நான் சொல்ல வந்த கருத்து, give importance to the word. வார்த்தை உங்களுக்குள் இருக்குமானால், வசனம் உங்களுக்குள் இருக்குமானால் ஞானம் வந்துடும். Give the first and foremost priority to the word. திரும்ப சொல்லுகிறேன், அப்படி வரும் அது அது இருக்கும்போது you will not be misguided, you will not be misleaded. நீங்கள் ஒரு நாளும் தவறான பாதை, தவறான குறிக்கோளுக்கு நீங்க போக மாட்டீங்க. இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும். Sin will not overtake you. வசனம் படிக்கிறேன். வசனம் உங்களுக்குள் இருந்தால் பாவம் உங்களை மேற்கொள்ள முடியாது. வசனம் இல்லைன்னா பாவம் உள்ள வந்துடும். நிறைய பேருக்கு தான் செய்யற தவறு செய்ய தெரியுதே இல்லை. நான் ஒருத்தரை கேட்டேன், நான் ஒருத்தரை பார்த்து கேட்டேன், உறவுகள் சரியில்லை, குடும்ப வாழ்க்கை சரியில்லை, தகாத உறவுகள், தகாத உறவுகள், தகாத திருமணங்கள். கேட்ட என்ன சொல்றாரு? யார் பண்ணல, உலகத்துல யாரும் பண்ணாதான் நான் பண்ணிட்டேன். யோசித்து பாருங்கள். அதாவது அடுத்தவள் செய்கிற தான் செய்கிற தவறுக்கு அடுத்தவர்களை காரணம் காட்டுவது ஞானமற்ற பேச்சு. நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன், எல்லாரும் பண்றதா நான் பண்ணேன், எவ்வளவு பேர் பண்றாங்க, சரி ரகசியமா பண்றாங்க, நான் பகிரங்கமா பண்ணிருக்கிறேன், அவ்வளவுதான். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? வசனம் இருந்தா ஞானமான பேச்சு வரும். ஒரு ஒரு நீங்க கண்டுபிடிக்கலாம், ஞானம் இல்லாம பேசுவாரு, வசனம் இல்லைன்னு அர்த்தம். வசனம் இருந்தா பேச்சு ஞானமா இருக்கும். உலக ஞானம் அல்ல, தேவ ஞானம் வெளிப்படும், அறிவு வெளிப்படும், தேவனுடைய மகிமை வெளிப்படும். நான் சொல்ல வந்த அடுத்த குறிப்பு அது மட்டுமல்ல, அது அழகான ஒருவருக்கொருவர் போதிக்கிற ஒரு கிருபை. நீ யாரை விரும்புறதில்லை. நான் ஒருத்தர் போதிச்சா அவர் விரும்புறதே இல்லை. நீ பெரிய ஞானியா, நீ பெரிய அறிவாளியா? இல்லை. நான் சொன்ன you edify yourself. உங்களையே நீங்கள் போதித்துக் கொள்கிறீர்கள், உங்களுக்கே நீங்கள் போதனை. ஒரு உண்மை சொல்லுகிறேன், என்னுடைய பல செய்தி என்னோட தினந்தோறும் பேசுகிறது. இந்த பல செய்திகள் பாதை மாறும்போது, சோர்ந்து போகும்போது, வழி தப்பும் போது, அதாவது வாழ்க்கையில இனி இது இந்த இது வே இந்த ஊழியமே வேண்டாம் என்று சொல்லும் போது, it speaks to me again and again. நான் சொல்ல வந்த அந்த கருப்பொருள் என்னவென்றால், அன்பானவர்களே, தேவன் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நாளும் உங்களை கீழே விட மாட்டார். திரும்ப ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், மோசேயின் வாழ்க்கையெல்லாம் கற்றுக்கொண்டதுதான். வசனம் இருந்தது. அவர் வழி தப்பி போகிற பல நிலைகள் வந்தது. ஆனால் ஒரே ஒரு காரியம், யாத்திராகமத்து அந்த வசனத்தை யோசித்து பாருங்க. ஆண்டவர் சொன்ன வார்த்தை யாத்திராகமத்து புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். சோர்ந்து போன மனிதன். யாத்திராகமம் பதினேழு ஒரு சோர்ந்து போன ஒரு வாழ்க்கை, கல்லடிகள், சொல்லடிகள், செயல்பட முடியாத வாழ்க்கை. அதுல பலமுறை ஒரு வார்த்தை வருது, நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன். அப்படிப்பட்ட நேரங்களில வார்த்தை உங்களோடு பேசும், வார்த்தை உங்களோடு பேசும். நான் வாசிக்கிறேன் கேளுங்கள். பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனம், பதினேழு ஆறு. தேவன் சொல்லுகிறார், நீ ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கன்மலை மேல் நிற்பேன். ரெண்டு வார்த்தை, உனக்கு முன்பாக. எந்த உலகத்தில் நீங்கள் அதாவது இழிவாய் பேச, அதே உலகத்துல கர்த்தர் உங்களுக்கு முன்பாக நிற்பார், யுத்தம் செய்வார். மட்டுமல்ல, இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாக. அதை மாற்ற விரும்புகிறேன். இந்த இந்திய மக்களின் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை கனம் பண்ணுவார். நான் சொல்ல வந்த காரியம் கவனிங்கள், அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை மட்டும் செய்யுங்க. இது மோசே வாழ்க்கையில் நடந்ததுதான். அதாவது பேச சொல்லும் போது அடித்தார், அடிக்க சொல்லும் போது பேசினார். வாசிக்கிறேன் கேளுங்கள். எண்ணாகமம் இருபது எட்டு. நீ ஒரு கோலை எடுத்துக்கொண்டு உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரையும் கூடி வரச் செய்து கன்மலையை பார்த்து பேசுங்கள் என்றார். கன்மலையை பார்த்து பேசுங்கள் என்றார். பதினோராம் வசனம், பதினோராம் வசனம். தன் கையை ஓங்கி கன்மலையை அடித்தான், இரண்டு தரம் அடித்தான். சொன்னது வேறு, செய்வது வேறு. இந்த அநேகர் ஊழியர்கள் அப்படித்தான். தேவன் ஒண்ணு சொல்றார், ஆலயம் கட்டுறேன், ஆலயம் கட்டுறேன், ஒரே கடன் கடன் கடன், கூட நடத்துறேன் கூட நடத்துறேன். திரும்ப திரும்ப தாழ்மையா சொல்லுகிறேன், உன் சக்திக்கு மிஞ்சி. அதாவது அவங்க சொல்ற வார்த்தை கர்த்தர் நடத்துவார். விசுவாசத்துல நிறைய ஊழியக்காரர் இன்னைக்கு நிலங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்து அந்த அட்வான்ஸ் திரும்பி வாங்க முடியாத நிலைமை. அது பல காரணம் சொல்லுவாங்க, கர்த்தர் நடத்துவார், அவர் கடைசி நேரத்தில் உதவி செய்வார், எல்லாம் உண்மைதான். ஆனா செல்லும் செலவை கணக்கு பாருங்கள். யாரையோ நம்பி, விசுவாசிகள் நம்பி அவர் பத்திரம் வீட்டு பத்திரம் கொடுப்பார், இவர் இவர் வீட்டு பத்திரம் கொடுப்பார், நகை கொடுப்பார், அப்படியெல்லாம் பண்ணாதீங்க.
அநேக ஊழியக்காரர்கள் வீட்டு பத்திரத்தை வாங்கி திருப்பி தர முடியல விசுவாசிங்கிட்டு. அவர் சபையை விட்டே போயிட்டார். நகையை வாங்கி திருப்பி தர முடியல. இதெல்லாம் தேவையற்ற காரியங்கள். திரும்ப சொல்றது, தேவன் சொன்னாரு, அந்த வசனத்தை நீ பேசு, அதை மட்டும் செய்யுங்க. Don't do it in action. அதாவது அது ரொம்ப ஈஸி. பேசுன்னு சொன்னது பேசுங்க. ஆனா அவர் அவர் செய்த வார்த்தை, அடுத்த வார்த்தை, அவர் சொன்ன ஒரு வார்த்தை, நீ பேசு, கண்மலையிலிருந்து தண்ணீர் புறப்படும், உன் சபையாருக்கு உன் மிருக ஜீவன்களுக்கு நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். Very simple, speak. அடுத்த வார்த்தை, அடித்தான். நீ நினைக்கலாம் தண்ணீர் கிடைச்சது, ஆனா தேவனுடைய கோபம் மாறல. பல நேரங்களில அந்த வார்த்தை இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தை உடைய விளைவு என்ன தெரியுமா? எண்ணாகமம் இருபது பன்னெண்டு இருபது பன்னெண்டு, நீங்கள் என்னை விசுவாசியாமற் போனபடியினாலே நான் கொடுத்த தேசத்தில் நீ அவர்களை கொண்டு போவ. யோசித்து பாருங்கள், நான் கொடுத்த தேசத்தில் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை, நீ போவதில்லை. எவ்வளவு பெரிய துக்கமான வார்த்தை இல்லையா? நீங்க எல்லாரையும் பரலோகம் அனுப்பி நான் பரலோகம் போலனா? அது மட்டுமல்ல, அடுத்த வார்த்தை, நீ உன் சகோதரனாகிய ஆரோன் ஓர் என்னும் மலையிலே மரித்து தன் ஜனத்தாரிடம் சேர்க்கப்பட்டது போல நீயும் ஏறப்போகிற மலையிலே மரித்து உன் ஜனத்தாரிடத்திலே சேர்க்கப்படுவாய். இந்த கருத்து ஒப்பு நினைக்கிறேன். நான் கொடுத்த தேசத்து நீ போவதில்லை. நான் பிளான் பண்ணது சொன்ன பார்த்தீங்களா? மேன்மையான, மகிமையான, மகத்துவமான, மாட்சிமையான அதே வசனம் அவர் சொல்லுகிறார். இதைத்தான் இரட்சகர் இயேசு அடிக்கடி சொல்லுகிறார். லூக்கா சுவிசேஷம் லூக்கா சுவிசேஷம் ஒன்பது ஐம்பத்தி ஒன்பதுல, என்னை பின்பற்றி வா. இன்னைக்கு சாக்கு போக்கு, அதாவது என் தகப்பன் அடக்கம் பண்ண வேண்டும், ஏர்மாடு வாங்கியிருக்கிறேன், பெண்ணை விவாகம் பண்ணியிருக்கிறேன். அவர் சொன்ன வார்த்தை, மரித்தோர் தங்கள் மரித்தோர் அடக்கம் பண்ணட்டும், நீ தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பேசு. இங்கே நான் சொல்ல வந்த குறிப்பு என்னவென்றால், ஷோ ரெவரன்ஸ் டு காட். அதுதான் கருத்து. பேசு பேசு, போ போ. அதாவது மாற்றி சொல்வதில்லை. முதல் தடவை சொல்றதை இரண்டாம் தரம் செய்தான், இரண்டாம் தரம் சொல்றதை முதல் தடவை செய்தான். புரியும் நினைக்கிறேன். முதல் தடவை சொன்னதை இரண்டா இரண்டாம் தரம் செய்தார், இரண்டாம் தரம் சொன்னதை முதல் தடவை செய்தார். இது தேவையற்ற வாழ்க்கை. திரும்ப ஆண்டவர் சொன்ன வார்த்தை, கலப்பையின் மேல் கை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதியானவல்ல. இதற்கு என்ன கருத்து என்றால், what God say, தேவன் என்ன சொன்னாரோ அதை மாத்திரம் செய்யுங்கள். முடிவு என்ன? கானானுக்குள் போகும் பாக்கியத்தை மோசே இழந்து போனார். He lost.
அது எவ்வளவு பேர் துக்கம் பார்த்தீங்களா? கானானுக்குள் போகிற அந்த பாக்கியம். கடைசி ரெண்டு சில காட்சிகள் முடிக்க விரும்புகிறேன். Give priority to God. தேவனுக்கு முன்னுரிமை தாருங்கள். பேசும் பேசும் பேசுங்கள், செயல்படு செயல்படுங்கள். தேவனுக்கு முன்னுரிமை தாருங்கள், உடைய வாழ்க்கை சிறப்பாயிருக்கும். சொல்ல வந்த வார்த்தை லேவியராகம புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் நான்கு ஐந்து. மோசே சொன்னபடி அவர்கள் கிட்ட வந்து அவர்கள் உடுத்திருந்த சட்டைகளோடு எடுத்துக்கொண்டு பாளையத்திற்கு புறம்பே அவர்கள் கொண்டு போனார்கள். இங்கே நான் சொல்ல வந்த கருத்து என்னவென்றால், கிவ் ப்ரையாரிட்டி, உன் அறிவு ஏன், எதுக்கு, எப்படி, வேண்டாம். இதைத்தான் ஆண்டவர் ஆதியிலே சொன்ன ஆரம்பத்துல சொன்னார். கவனிங்க, உங்க சொந்த அறிவு, உங்க சொந்த மேன்மை வேண்டாம். அவர் சொல்ல வார்த்தை கிவ் ப்ரையாரிட்டி டு காட். இதை ஆரம்பத்துல சொன்னேன். ஒன்றை செய்யும் போது அதை குறித்து யோசிங்க. Give priority to God. When God calls, just obey. தேவன் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு பணியை தந்திருப்பார் என்றால் அதை நிறைவேற்ற அவர் கிருபை தருவார். லூக்கா சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பதாம் வசனம். அவர் சொன்னார், என்னை பின்பற்றி வா. தடைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, பாடுகள் உண்டு, இல்லாமை உண்டு, வேதனை உண்டு, கண்ணீர் உண்டு. அவர் சொன்ன வார்த்தை பின்பற்றி வா. அவர் பின்பற்றி வரும்போது தேவன் சொல்லுகிறார், எல்லாம் அவர் பார்த்துக் கொள்ளுவார். உன்னை பின்பற்றி வா என்று சொல்லுகிறவருக்கு உன் நிலைகள் தெரியும், உன் சூழ்நிலைகள் தெரியும், உன் இல்லாமை தெரியும், உன் வேதனை தெரியும், உன் கண்ணீர் தெரியும், உன் கலக்கங்கள் தெரியும். அவருக்கு எல்லாமே தெரியும். அவர் சொல்லுகிறார், ஃபாலோ மீ. அடுத்த வார்த்தை, நீ போ. சொல்லப்பட மரித்தோர் தங்கள் மரித்தோர் அப்படின்னா he knows the circumstances, he knows your problems, எல்லாம் தெரியும் அவருக்கு. அவர் சொன்ன ஒரு வார்த்தை, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பேசு. கவனிங்கள், தேவ நாமத்துக்கு மகிமையா வாழ வேண்டுமானால் தேவன் விரும்புகிற ஒன்றை மட்டும் செய்யுங்கள், வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில குடும்பம் தேவன். ஆரம்பத்தில் சொன்ன கிவ் ப்ரையாரிட்டி டு காட், குடும்பமா தேவனா? அவன் சொன்னான், என் மரித்தோர், என் தகப்பன், என் மனைவி, என் என்னுடைய வயல். ஆண்டவருக்கு முன்னுரிமை தாங்க. உங்களுடைய வாழ்க்கை, அதாவது இது ஒருவேளை கடினமாய் உங்களுக்கு தோன்றலாம், ஆனால் கடினமான லகுவாய் கர்த்தர் மாற்றுவார். எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வார். அவர் சொல்லுகிறார், தேவனுடைய ராஜ்யத்திற்கு உன்னை தகுதியாக்குகிறார். அப்படின்னால் தேவ ராஜ்யத்திற்கு தகுதியாய் மாற வேண்டுமானால், லூக்கா ஒன்பது அறுபத்தி ரெண்டு, தகுதியாய் மாற வேண்டுமானால் அந்த சுய வெறுப்பு, செல்ஃப் டினையல், செல்ஃப் சாக்ரிஃபைஸ். சிலர் அப்படி இருக்கிறார்கள். ஒவ்வொரு பேரை பார்க்கிறேன், இவ்வளவு பேரு வசதியானவர்கள், ஏழ்மையா, அதாவது எல்லாம் இருக்கிறது, வெரி சிம்பிள், ஒண்ணுமே இல்லை, ரொம்ப ஆடம்பரம் வேண்டாம். நான் சொல்ல வார்த்தை, தேவ ராஜ்யத்திற்கு தகுதி உள்ளவனா. தேவ அதாவது தேவன், நீங்க நினைக்கலாம் பல நேரங்கள்ல தேவன் கடினமானவர் போல தோன்றலாம், அவர் கடினமானவர் அல்ல. God is not rude. அவர் கடினமானவர் அல்ல, அவருக்கு எல்லாமே தெரியும். கவனிங்கள், இது இப்போ இந்த நாதாப் அபியூ கூட கடினமாய் தோன்றலாம், தேவன் கடினமானவர் அல்ல. அவ்வளவு ஈவு இரக்கமற்ற தெய்வம் அல்ல, இரக்கம் உள்ளவர், தயவுள்ளவர், அன்புள்ளவர். ஆனால் உன் வாழ்க்கையிலே நான் சொன்ன வார்த்தை, தேவ ராஜ்யத்திற்கு தகுதி உள்ளவனாய். அந்த தகுதி படிப்பால் வருவதல்ல, பணத்தால் வருவதல்ல, ஜாதியால் வருவதல்ல, திறமைகளால் வருவதல்ல, அர்ப்பணத்தினால் வருவது. தேவன் எதை சொல்லுகிறாரோ அதை மாத்திரம் செய்யுங்கள். முதலாவது தேவ ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். திரும்ப திரும்ப உங்கள் விருப்பத்தின்படி ஊழியம் செய்ய வேண்டாம், அவருடைய விருப்பத்தின்படி ஊழியம் செய்யுங்கள். உங்கள் விருப்பத்தின்படி அல்ல. நீ நிறைய பேருக்கு ஒரு பட்டணம், வசதி வாய்ப்பு, அங்கே மாமனார் மாமியார் வேண்டாம், ஆபத்து. அவர் இன்னைக்கு இன்னைக்கு அவரு உயிர் கொடுப்பார், நாளைக்கு உயிர் எடுத்துருவார். அவர் அவர் உறவுகளா இருக்கலாம். Don't depend anybody in this world. உங்கள் விருப்பத்தின்படி அல்ல, உங்கள் உங்கள் விருப்பத்தின்படி அல்ல, அவர் விருப்பத்தின்படி. கவனிங்கள், அவரை கனம் பண்ணும் போதே அவரை நீங்கள் மகிமைப்படுத்துவீர்கள். நான் ஒரு இரண்டு மூன்று வார்த்தைகளை சொல்லி முடிக்க விரும்புகிறேன் முடிக்க விரும்புகிறேன். தேவன் அழைப்பது மட்டுமல்ல, அந்த அழைக்கப்பட்ட மக்களுக்கு என்னவெல்லாம் தேவையோ அத்தனை ஆயத்தம் பண்ணுகிறார். அவர் சொல்லுகிற அந்த வார்த்தை கவனிங்கள். அந்த சொல்லப்பட்ட வார்த்தை, ஒருவர் ஒரு கட்டிடத்தை கட்ட சொல்லுவாரானால் அதை அதை கட்டி தீர்ப்பதற்குரிய எல்லா கிருபையும் தருவார். ஊழியம் செய்வாரானால் அந்த ஊழியத்தை முடிப்பதற்கு என்னவெல்லாம் தேவை அத்தனையும் செய்வார். அன்பானவர்களே, ஒருவேளை உங்களுடைய ஊழியத்தில் யுத்தங்கள் வரலாம், பாடுகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். ஆனால் அந்த யுத்தத்தில் சத்துரு எதிர்க்கத்தக்க பலனையும் ஆற்றலையும் கிருபையும் உங்களோடு உங்களுக்கு தருவார். ஆலோசனையும் தருவார், அதற்குரிய கிருபைகளையும் தருவார், எல்லாவற்றையும் தருவார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, ஆண்டவரை கனம் பண்ணுங்கள், ஆண்டவரை மையப்படுத்துங்கள். அந்த வார்த்தை திரும்ப திரும்ப சொல்ல வந்த வார்த்தை, முதலாவது give priority to God. நான் சொல்ல முடிவாக சொல்ல விரும்புகிற அந்த வார்த்தை என்னவென்றால், திரும்ப ஊழியம் செய்வது முக்கியம் அல்ல, தேவனை கனம் பண்ணது முக்கியம்.
பிரசங்கம் பண்ண முக்கியம் அல்ல, ஊழியனை கனம் பண்ண முக்கியம். திரும்ப how and when, எங்கே கனம் பண்ண வேண்டும், எப்படி கனம் பண்ண வேண்டும், நம்முடைய ஆராதனைகள் அவர் விரும்புகிறபடியால். நாதாப் அபியூ அவருடைய அவருடைய ஆராதனை தேவன் சொல்லாத ஒன்று, செய்யாத ஒன்று, விரும்பாத ஒன்று. நீங்களும் நானும் அன்பானவர்களே, ஆண்டவரை மையப்படுத்துவோம். நம்மை அல்ல, நம்முடைய திறமைகளை அல்ல, நம்முடைய ஞானத்தை அல்ல, அவரே கனம் பண்ணுவோம். கவனிங்க, தேவன் எதை எதிர்பார்க்கிறாரோ அதை மட்டுமே செய்வோம். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கை பெயர் பெறும், நம்முடைய சந்ததி பெயர் பெற்று வழங்கும். தேவன் விரும்பாத, தேவன் சொல்லாத ஒன்று வேண்டாம். Give priority to God. உங்களை மறை திரை மறைவில மறைத்துக் கொள்ளுங்கள், அவரை முன்னிலைப்படுத்துங்கள். வாழ்வீர்கள், செழிப்பீர்கள், வளர்வீர்கள். உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஜெபிப்போம். வானத்தையும் பூமியையும் படைத்த நல்ல தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றி. நாதாப் அபியூ இவளை எங்களுக்கு முன்பாக வைத்தீர். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எப்படி ஊழியம் செய்ய வேண்டும், எப்படி ஊழியம் செய்யக்கூடாது என்று எங்களோடு பேசியிருக்கிறீர். இந்த வாழ்க்கையில வேலை நாங்கள் கற்றுக்கொள்ள ப்ரையாரிட்டி டு காட், தேவனுக்கு முன்னுரிமை தர, நாங்கள் விரும்புகிற ஊழியம் அல்ல, நீர் விரும்புகிற ஊழியத்தை செய்ய எங்களுக்கு கிருபையும் பலனும் வல்லமையும் தாரும். உம்முடைய அன்பின் கரங்களிலே தாழ்த்துகிறோம். ஆட்கொள்ளும் ஆசீர்வதியும் நன்மைகளால் நிரப்பும். நிச்சயம் கேட்கிற ஒவ்வொருவர் தேவன் விரும்புகிற ஊழியர்களாய், தேவன் எதிர்பார்க்கிற ஊழியர்களாய், தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஊழியர்களாய் என்னுடைய ஊழியமும் எங்கள் ஊழியமும் மாற எங்களை அர்ப்பணிக்கிறோம். தேவ கிருபைக்கு எங்களை தாழ்த்துகிறோம். ஆட்கொள்ளும் ஆசீர்வதியும் நன்மைகளால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இந்த செய்தியை இன்னொரு முறை கேளுங்கள். தேவன் விரும்புகிற ஊழியர்களாய், தேவன் கனம் பண்ணுகிற ஊழியர்களாய், தேவனுக்கு முன்னுரிமை கொடுக்கிற ஊழியர்களாய் பேச சொல்லும் போது பேசுவோம். அமைதியா இருக்கிறோம், அமைதியா இருங்க. Don't do what you like. நீங்கள் விரும்புகிற ஒன்றை செய்ய வேண்டாம், அவர் விரும்புகிற ஒன்றை செய்வோம். கண்மலையின் தண்ணி சுரந்து வரும். தேவன் நம்ம எங்கே கொண்டு போய் சேர்க்க வேணும் விரும்புகிற அங்கு கொண்டு போய் சேர்ப்பார். உதவி செய்வாராக. ஆமென்.
தரிசனம் உருவானதே. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல.
நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேற ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேற ஆசையே இல்ல. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. அழியாமல் அணைத்துக் கொண்டீர், கலையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. அழியாமல் அணைத்துக் கொண்டீர், கலையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேற ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேற ஆசையே இல்ல. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேற ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேற ஆசையே இல்ல.
எங்கள் விலாசம்: போதகர் Stephen devakumar, திறந்த வாசல் சபை, நம்பர் அறுபத்தி ஐந்து, பரமானந்த தெரு, ஏழு கிணறு, சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 ஒன்று. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு மூன்று ஒன்பது இரண்டு எட்டு ஏழு, மேலும் பூஜ்ஜியம் நான்கு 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 மூன்று ஒன்று எட்டு மூன்று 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 பூஜ்ஜியம். எங்கள் மின் அஞ்சல் Stephen open door at Gmail dot com. எங்கள் தேவ செய்திகளை யூடியூப் சேனலில் பார்த்து பயனடையுங்கள். தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக.